முருகர் பிறந்தது என்னமோ விசாக நட்சத்திரத்துலதான். ஆனா முருகர் வளர்க்கப்பட்டது 6 கார்த்திகை பெண்கள், அதாவது 6 நட்சத்திரங்களால் வளர்க்கப்பட்டதனால் அவருக்கு முதல் பெயர் வந்து கார்த்திகேயன் அப்படின்ற பெயர் தான். அதுக்கப்புறமா தான் முருகன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, எல்லா மாதத்திலயும் கிருத்திகை வருது, அது என்னங்க ஆடி கிருத்திகைக்கு அவ்வளவு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நேரம் வந்து மழை காலம் ஸ்டார்ட் ஆகிற நேரம். தேவர்களுக்கு இது வந்து ஒரு மாலை பொழுதான். இந்த நேரத்துல இருந்துதான் இறை வழிபாடுகள் அடுத்தடுத்த மாசம் வந்து சுப நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாதத்துல இருந்து தான் தொடங்குமா. அதனாலதான் இந்த ஆடி கிருத்திகைக்கு ரொம்ப விசேஷம். ஆடி கிருத்திகையில காவடி ஏந்துவாங்க, அலகு குத்துவாங்க. இதையெல்லாம் தாண்டி கார்த்திகை விரதம் அப்படின்றது முருகனுக்கு ரொம்ப விசேஷம். 6 முகங்கள் கொண்ட, 6 படை கொண்ட, 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட இந்த கார்த்திகேய முருகனுக்கு 6 கிருத்திகை விரதம் இருப்பாங்களாம். பரணியில தொடங்கி கார்த்திகை மாசம் வரைக்கும் 6 கிருத்திகை வந்து கார்த்திகை விரதம் வந்து முருகனுக்கு இருப்பாங்களாம். இதுதான் ரொம்ப விசேஷம்.